உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் சோழி பிரசன்ன வாக்கு. பொதுவாக ஒவ்வொருத்தருக்குமே ஒரு கேள்வி இருக்கும். எனது குடும்ப நிலை என்ன, என்னுடைய தொழில் நிலை என்ன, என்னுடைய குழந்தைகள் படிப்பு நிலைதான் என்ன, என்னுடைய எதிர்காலம் எப்படி? இந்த 4 கேள்வி ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயுமே இருக்கும். அப்போ இந்த கேள்விகளுக்கு பதில் யார் தருவோம்னு முன்னோர்கள் சொல்லணும். இப்படி போப்பா அப்படின்னு, இல்லை அப்படின்னா குலதெய்வங்கள் சொல்லணும். இப்போ சோழி பிரசன்ன வாக்கு அப்படின்னு சொன்னால் ஊர் ஊடி தேர் இழுப்பதை போல ஊரில் இருக்கிற எல்லா மனிதாரும் சேர்ந்து நான் தேவாலயம் கட்டப்போகிறேன், அல்லது கோவில்களை கட்டப்போகிறேன், அல்லது மசூதிகளை நான் உருவாக்கப் போகிறேன், அதனால அந்த பூமி அனுமதியை தருமா அப்படின்னு தான் முன்னோர்கள் எல்லாம் சோழி பிரசன்னம் பார்த்தா. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை, காலம் கலிகாலமாக ஆயிடுச்சு. நாம் வழியை சென்று வாழ்க்கையில் நல்லது கெட்டதை சொல்லக்கூடிய கட்டாயத்துக்கு நாம் ஆட்படுகிறோம். அப்படி இருக்கிறதுனால இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் மேசராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு பொதுவான ஒரு வாக்கு, 4 செய்திகள். ஒன்று குடும்ப நிலை, இன்னொன்று தொழில் நிலை, இன்னொன்று குழந்தைகளின் கல்வி நிலை. மொத்தத்தில் அந்த ராசி உண்டான நபர் யாரோ அவரின் எதிர்கால நிலை. இந்த 4 கேள்விகளுக்கும் பொதுவான பதிலாகவும் இந்த பதிவில் தருகிறேன். அது மட்டும் இல்லாம பர்டிகுலரா ஒருத்தருக்கு மட்டும் வாழ்க்கையில என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் சொல்றேன். அந்த நபர் கண்ணில் இந்த பதிவு பட்டால் நிச்சயமாக அவர் ஒரு செல்வந்தனாக மாறுவார். தொடர்ந்து நம்ம பதிவுகளை பார்த்து அதர் சொல்லுகின்ற சில செய்திகளை கேட்டு அதற்கு தகுந்தாற் போல நீங்கள் வெற்றி நடைபோட வேண்டும். அப்போ இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் மேசராசி அன்பு சகோதர சகோதரிகளின் குடும்ப நிலைதான் என்ன, இந்த ஆண்டு எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது, கல்வி நிலைதான் என்ன அப்படின்னு ஒரு 4 கேள்விகளுக்கு பதிலை பார்க்கலாம். அன்பு சகோதர சகோதரிகளுக்கு அந்த சாட்சாத் திரிபுர சுந்தரி மகாகாளியின் அருளால என்ன தகவல் வருகிறது அப்படின்னு இந்த சோழி பிரசன்ன வாக்கு கேட்போம். மகாகாளி.
2 4 5 6 7 8 9. சூரிய தேவன் உச்ச நிலையில் இருக்கின்ற இந்த நேரத்தில் மேசராசி அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாக காத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம குழந்தைகளின் கல்வி மிகப்பெரிய முன்னேற்றமும் காத்திருக்கிறது. எதில் நீங்கள் தங்கி இருக்கிறீர்கள் அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டோம்னா, தொழில், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவா மேசராசிக்காரா அத்தனை நபர்களும் கொடி கட்டி பறக்க போறீங்க. ஆனா ஒன்று மட்டும் பண்ணணும். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் பசுவின் பால் சூரிய தேவனுக்கு அர்ப்பணித்து விட்டு மேசராசிக்காரா செய்கின்ற தொழிலில மிகப்பெரிய வெற்றடைய போறீங்க. குடும்பங்கள் சுபிட்சம் அப்படின்னாலே குடும்ப தேவைகள் அத்தனையும் பூர்த்தியாக போகிறது அப்படின்னு நீங்க எடுத்துக்கிடலாம். அதே நேரத்தில் குழந்தைகளின் கல்வி நல்ல முன்னேற்ற நிலையில் இருக்கிறது. நட்பு வட்டாரங்களில் மட்டும் கவனமாக இருக்கணும். அப்போ மாணவ மாணவிகள் மட்டும்தான் நட்பை கவனிக்க வேண்டுமா? அப்படி அல்ல. குடும்பத்தில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகள் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்களோட கவனமாக இருங்க. மற்றபடி தொழில் சிறப்பாக இருக்கிறது. இரும்பு சம்பந்தப்பட்ட அத்தனை தொழில் செய்யக்கூடிய மேசராசி அன்பு சகோதர சகோதரிகள் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை அடைய போறீங்க. இப்போ இன்னொரு செய்தியாக, யாராவது ஒருத்தருக்கு மேஷராசிக்காரர்களுக்கு இந்த பெயர் உள்ளவர் வாழ்க்கையில என்ன ஆவார் அப்படிங்கிறத சோழி பிரசன்ன வாக்கா இப்ப பார்க்கலாம். மகாகாளி நம. முதல்ல சுந்தரம் அப்படிங்கிற நேம் உள்ள நபர்கள் அத்தனை மேசராசிக்காராலும், சுந்தரம்ங்கிற பெயர் வச்சிருக்கிற மேசராசிக்காரா அத்தனை நபர்களுக்கும் இந்த சோழி பிரசன்ன வாக்கு. கூட இருப்பான் குடிகெடுப்பான். பங்காளிகள் எப்பவுமே நீங்க நம்பக்கூடாது. அதே நேரத்தில் இந்த சுந்தரம் கடலூர் மாவட்டம் மேலப்பள்ள கிராமம், இங்க வசிக்கக்கூடிய சுந்தரம்.
பெருங்கொண்ட வெற்றி அடையப் போகிறார். அவர் ஒரு சாமானியர், விவசாயி, வேலைக்கு கூட போவது கடினமாக வாழ்ந்து வந்தார், வாழ்ந்துட்டு இருக்கார். இப்போ அவரு தனித்தன்மையோட சிறப்பு வாய்ந்த மிகப்பெரிய தொழில் அதிபராக மாறப்போகிறார். இது திண்ணம். இந்த பதிவை பார்க்கக்கூடிய வாய்ப்பும் அந்த சந்தர்ப்பமும் மேலப்பள்ளம் கிராமத்தில் இருக்கக்கூடிய சுந்தரம் என்பவர் கண்ணில் இந்த பதிவு பட்டால் ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சூட்சும கணக்கை தெரிந்து கொண்டு பெரிய செல்வ நிலையை அடையுங்கள் அப்படின்னு இந்த நேரத்தில் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். சுந்தரம், உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றமும் மிகப்பெரிய வசதி வாய்ப்பும் மங்கள காரியங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது அப்படின்னு சுந்தரத்துக்கு சொல்லுகின்றேன். மற்றபடி பொதுவான பலனாக மேசராசி அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு வருகின்ற நாட்கள் சிறப்பாக இருக்கிறது. இரும்பு தொழில் செய்யக்கூடியவா அத்தனை நபர்களும் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பை பெறுவீர்கள் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லிடுறேன். இதே போல நல்ல தகவலுக்கு தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்க. முக்கியமான தகவலை மட்டும் உங்களோடு பகிர்வேன். அதுவரை நன்றி நண்பர்களே.